ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயை போற்றி, ஆர்ப்பாக்கம் ஆதிப்பட்ட அழகரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார பலன்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மிதுன ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தழங்க தர தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல ராசியில் குரு பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. இந்த குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ராசியில் அமர்ந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. இந்த மிதுனத்தில் மிருகசீரிஷம் இரண்டு, அதாவது மூன்று நான்கு பாதங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதனுடைய நிலை ஒன்பதாம் இடத்தில் இருப்பது, அதுவும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. இப்போ ராசிநாதன் ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு போயிட்டா இருக்கான்னு சொன்னால் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் கூட உங்களுக்கு உதவுவார்கள் அப்படின்ற ஒரு அர்த்தம். அப்போ அதுபோல் ஒன்பதில் உங்களுக்கு ச புதன் இருக்கிறார். ஒன்பதில் புதன் இருக்காருன்னு சொன்னால் அப்போ ராசிநாதன் ஒன்பதில் இருக்கிறது பாக்கியமான ஒரு சூழல்.
சூப்பரான ஒரு அம்சம். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வையில் இருக்கார் அவர். அப்போது பாக்கியம், இந்த வாரம் எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்கத்தால அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் தானாக நடக்கும். உங்களுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கும். ராசியில் குரு இருக்கிறது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லா தொழிலை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் தான் உங்களுக்கு இருக்கும். அதையும் தாண்டி ஏழாம் இடம் கணவனுக்கு மனைவி ஸ்தானம். ஸோ கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு நிலை இருப்பதால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அன்னோன்யம் இருக்கும். இதையும் தாண்டி கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகள் உங்களுக்கு சிறப்பாக அம அமைந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய தருணமாக இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாக. ராசியில் குரு இருந்தாலே ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படுங்க. பாருங்க, மூணுல கேது இருக்கார், சூப்பர். மூணாம் இடத்துல ராகு கேதுக்கள் அமர்ந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ இந்த முயற்சி ஸ்தானத்தில் கேது இருப்பது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் வேணால் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம், கல்வி ஸ்தானம், வண்டி வாகனங்கள், வீடு, கட்டிடங்கள் போன்ற இடத்தை குறிக்கிறது. இப்போ நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ யாரெல்லாம் வீடு ஆரம்பித்து க இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த க இந்த வாரம் கொஞ்சம் க கேஷ் டீலிங்கில் கொஞ்சம் பிரச்சனை வரும். பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து வராது, கொஞ்சம் காலதாமதமாகும். வீடு கட்டுவதில் காலதாமதம். அது மட்டுமல்ல, நாலாம் இடம் மாத்திருஸ்தானம் என்று சொல்வதால் உங்களுடைய தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வர்றது மட்டுமல்ல, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணுங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், பழுது பார்க்கக்கூடிய நிலை இருக்கும், மன உளைச்சல் ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கையாக போங்க. ஏன்னா நாலாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால நீங்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் சொந்த வண்டி வாகனங்கள் கூட பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாது.
வா அதாவது வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். மற்றபடி நாலாம் இடம் சுகஸ்தானம். சனி பார்வையில் இருப்பதால உங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். ஆனால் இதில் ஒரு சூ சூப்பரான ஒரு விசேஷம் என்னன்னா, அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் இருப்பதால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சந்தோஷமான நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். பாருங்க, உங்களுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம், அதாவது ஆறாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் ஒன்பதில் இருக்கார். ஸோ உங்களை பொறுத்தவரையிலும் வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், உங்களுக்கு உடன் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், இருக்க போகிறார்கள் சொல்லலாம். ஏழாம் இடம் திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சட்டுப்புட்டுன்னு பேசி நல்லது நல்ல முடிவாக எடுத்து வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான அமைப்பை ஏற்ப ஏற்படுத்தி தருவார்கள். நண்பர்களால் ஆதாயம், கூட்டுத் தொழில் சிறந்து விளங்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போகலாம். அங்கே உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். சூரியன் ஒன்பது காரகோ பாவனாசி. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியாரிட்டி இருக்கணும், டெடிகேஷன் இருக்கணும். எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். மேலிடத்தில் டார்ச்சர் இருக்கும், சக ஊழியர்களுடைய அனுசரணை இருக்காது. இதெல்லாம் நீங்கள் வந்து பெருசுபடுத்தாமல் நீங்கள் வேலையில் செவ்வனே, அதாவது தர்மமே கண்ணா கர்மமே கண்ணாயினான்ற மாதிரி நீங்கள் எச்சரிக்கையாக வேலை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லை. இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்போ நீங்கள் இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்க்க பார்க்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க.
பன்னிரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். அப்போது ரொம்ப பிஸி ஷெட்யூல், ரொம்ப வேலைகளை ரொம்ப அதிகமாக அதிகபட்சமாக வேலை பார்க்குறீங்கன்னா அப்போது வேலை வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷன், பரபரப்பு, மந்திச்சு விட்ட நிலை. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை ஏற்படலாம். செலவினங்கள் இருக்கும், அது அசுப செலவும் இருக்கும், சுப செலவும் அமைய அமையக்கூடிய ஒரு காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் இந்த ராசிநாதன் ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்களோடு இணைந்து குரு பார்வையில் இருப்பதால் நிச்சயமாக தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, அரசியல், அரசியல்வாதிகள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் மற்றும் மற்றபடி உங்களுக்கு இடம் விற்பது வாங்குவது தொடர்பு இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். அதிகபட்சமான ஒர்க்லோடு இருக்குங்க, ஆனால் எல்லாமே சந்தோஷமாக முடியும், சாதகமாக முடியும், திருப்தியாக இருக்க போகிறீங்க. இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.